இனிமேல் கை காப்பு அணிவதாக இருந்தால் செலவே இல்லாத செம்பு காப்பை வாங்கி மாட்டிக்கோங்க. தங்கம் வெள்ளியை விட இதில் எவ்வளவு நன்மை இருக்கு பாருங்க. செம்பு என்பது நம் பண்டைய மருத்துவ கலாச்சாரத்தில் முக்கியமான இடம் பெற்றது. சமையல் பாத்திரங்களிலிருந்து குடிநீர் பானைகள் வரை செம்பு பயன்படுத்தப்பட்டு வந்தது. அதே போல செம்பு காப்பு அணிவதிலும் பல்வேறு உடல்நல நன்மைகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. முதலில் செம்பு அணிவதால் நம் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. இது ஆன்டி மைக்ரோபியல் தன்மை கொண்டது என்பதால் உடலில் நுழையும் கிருமிகளை எதிர்த்து பாதுகாக்கும் சக்தியை அளிக்கிறது. தினசரி செம்பு காப்பை அணிவதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. அடுத்ததாக செம்பு உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இது நரம்பியல் அமைப்பை தூண்டிவிட்டு எண்ணெய் போன்ற தீவிர உணவுகளால் ஏற்படுத்தும் தடைப்பட்ட இரத்த ஓட்டத்தை சமநிலைப்படுத்த உதவுகிறது. இதனால் உயர் அழுத்தம், தலைவலி போன்ற பிரச்சனைகள் குறைவடைகின்றன. தோல் ஆரோக்கியம் மற்றும் ஒளிரும் தோல் அம்சம் பெறுவதற்கும் செம்பு உதவியாக இருக்கிறது. செம்பில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தோலை காக்கும் நார்ச்சத்துக்களை உறிஞ்ச உதவுகின்றன. இதனால் முகத்தில் பரு, கரும்புள்ளிகள் ஆகியவை குறையும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கிறது. செம்பு அணிவதால் செரிமான சுரப்பிகளை தூண்டுகிறது. இது நல்ல செரிமானத்திற்கு வழிவகுப்பதுடன் அமில மாதிப்பையும் கட்டுப்படுத்துகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம் ஆகியவற்றில் இருந்து விடுபடவும் செம்பு துணையாக இருக்கிறது. இது உடலை சளைக்காமல் புத்துணர்வூட்டும் தன்மை கொண்டது. துளிர் அமைப்பு, சோம்பல் உணர்வு ஆகியவற்றையும் குறைக்கும். மிகவும் முக்கியமாக செம்பு அணிவது மூட்டு வலிகள், எலும்பு சம்பந்தமான கோளாறுகள் போன்றவற்றிலும் நன்மை தருகிறது. இதில் உள்ள எதிர்ப்புத்தன்மை மூட்டுகளில் உள்ள அழற்சி தன்மையை குறைக்கும். சில ஆய்வுகள் செம்பு அணிவது தசை மற்றும் நரம்பு உறுப்பு இயங்குத்தன்மையை மேம்படுத்தும் எனவும் கூறுகின்றன. இது உடலுக்கேற்ற உறுப்புகளை சீராக்க இயக்க உதவுகிறது. குறிப்பாக முதுமையின் போதும் செயல்திறனை காக்க உதவுகிறது. பிறகு இதயம் மற்றும் கல்லீரல் செயல்பாடுகளுக்கு இது நன்மை தரும். செம்பின் இயற்கை உப்புத்தன்மை நரம்பியலையும் இரத்த குழாய்களின் செயல்பாடுகளையும் தூண்டுகிறது. இதனால் இதய ஆரோக்கியம் மேம்படுகிறது. முடிவாக செம்பு அணிவது நம் பண்டைய மரபை தொடர்வதல்லாமல் இன்று விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட பலன்களை வழங்குகிறது. உடல் நலமே செல்வம் என்பதை உணர்த்தும் வகையில் ஒரு எளிமையான செம்பு காப்பு அணிவதாலேயே பல உடல் நல நன்மைகளை அடைய முடிகிறது. இது சூறாவளி காலங்களில் மின்னல் தாக்கங்களை தடுக்கும் என்பது மரபு நம்பிக்கையாக இருந்து வந்தாலும் விஞ்ஞான ஆதாரம் இல்லை. அதே சமயம் மன உறுதி மற்றும் பாதுகாப்பு உணர்வையும் இது உருவாக்கும் என நம்பப்படுகிறது.